நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கும் வாழும் ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் பிப்ரவரி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்திற்கான கிரகநிலைகள். உங்க ராசியிலேயே குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆக போறார் பிப்ரவரி மாசத்துல. இரண்டாம் இடத்தில் செவ்வாய், ஐந்தாம் இடத்தில் கேது, ஒன்பதாம் இடத்தில் சூரியன் புதன், பத்தாம் இடத்தில் சனி பகவான், பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு. இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு நீண்ட காலத்திற்கு பிறகு, அதாவது ஒரு வருஷமா நிறைய முயற்சிகள் பண்றீங்க. அந்த முயற்சியில தடைகள் தாமதங்கள் இருந்தது. அது முக்கியமா இப்ப இந்த ஆறு மாசமா உங்களுக்கு பெரிய லெவல்ல பண வரவு இல்லை. பொருளாதாரத்தில் ஏதாவது நஷ்டங்கள் பிரச்சனைகள் சந்திச்சிருக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். அந்த பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பதினோராம் இடத்திலும், பதினோராம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்க ராசியிலையும் பரிவர்த்தனை யோகம் பெறுவதால் பண வரவுகள் அதிகமா இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் உண்டு. அப்ப என்ன பண்ணலாம், நீங்க ஏதாவது இந்த மாசம் ஏதாவது ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய வியாழக்கிழமையிலையோ வெள்ளிக்கிழமையோ லாட்டரி ஏதாவது வாங்குறது சிறப்பு. அதே மாதிரி மற்ற இன்வெஸ்ட்மெண்ட், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ரிஷபராசி என்பவர்கள் ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. வேறு ஏதோ ஒரு வகையில் பணத்தை பெருக்கக்கூடிய நபர்கள் ரிஷபராசி என்பவர்கள். அந்த மாதிரி இருக்கீங்கன்னா அவங்களாம் கொஞ்சம் சேஃபாக உங்கள் ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க, பண்ணலாமான்னு. நம்ம சொல்கிறது கோச்சார பலனு. உங்கள் ஜாதகத்தையும் பார்த்து அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதிர்ஷ்டங்கள் இருக்குன்னா கண்டிப்பாக அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதே போல உங்க ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி வலு பெற்று மூலத்திரிகோணம் பலம் பெற்றிருக்கார். அப்ப தொழிலில் ஒரு மேன்மையை நோக்கி, ஒரு வளர்ச்சியை நோக்கி, வாய்ப்புகளை நோக்கி நகரக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதே போல பதினோராம் இடத்தில் ராகு பகவான். யாரெல்லாம் மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கீங்களோ, சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். வாழ்க்கையில நீங்க நோட் பண்ணி வச்சுங்க, யாரெல்லாம் இந்த ஃபீல்டில் இருக்கீங்களோ இந்த மாசத்துல நிறைய டெவலப்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இருக்க போகுது. அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இருக்க போகுது. ராசிக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருப்பதால அந்த குடும்பத்துல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, உங்க குடும்பத்துக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வரன் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த வரன் வந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையில மேன்மைகளை கொடுக்கக்கூடிய, ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு வரன் தான் வரப்போகுது. நல்ல வசதியான, நல்ல படித்த, நல்ல அழகான திறமையுள்ள வரன் கிடைப்பதற்கான உறுதியான மாதமா இருக்கு. இந்த மாசம் ரிஷபராசி என்பதால் மிஸ் பண்ணாதீங்க. அதே போல உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கேது பகவான் உள்ளார். இந்த ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்துல, அதே மாதிரி சூரியன் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்துல யாரெல்லாம் குழந்தை சம்பந்தமான பிரச்சனை இருக்கோ, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி என்பவர்களுக்கு முக்கியமா பெண்களுக்கு தைராய்டு ப்ராப்ளத்தினால குழந்தை பேரு தள்ளி போயிருக்கும். மருத்துவம் எடுத்திருப்பீங்க, நடந்திருக்காது. அவங்கெல்லாம் இந்த மாசத்துல மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டீர்களானால் கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான், நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க போகுது. இந்த மாசம் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வீடு வாங்க போறீங்க, கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கார் வாங்க போறீங்க. அதே போல இந்த மாசம் நீண்ட காலமா வீடு விற்க முடியல, இடம் விற்க முடியல, அந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கும் அதற்கான கஸ்டமர் வந்து அந்த இடத்த வீட்டை நல்ல விலைக்கு, அதான் ரொம்ப முக்கியம். இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா கம்மி விலைக்கு கேட்டிருப்பாங்க. இப்போ வரக்கூடிய இந்த மாசத்துல நல்ல விலைக்கு போய் அதன் மூலமாக நீண்ட நாள் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மாதமா இருக்க போது மாணவர்கள் கல்வி தரத்தில் வளர்ச்சி அடையக்கூடிய முக்கியமான மாதம். நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய எஃபர்ட் போட்டிருப்பீங்க, ஆனால் மார்க் வந்திருக்காது. இந்த மாசத்துலேருந்து நீங்க போடக்கூடிய எஃபர்ட்டுக்கு, நீங்க செய்யக்கூடிய செயலுக்கு அதிக மதிப்பெண், அதிக பரிசு, அதிக வாய்ப்புகள், அது மட்டும் இல்லாம ஒரு பேர் புகழ் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதே போல இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா ராசிக்கு பதினோராம் இடத்தில் சுக்கிர பகவான் இருப்பதனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை அனுகூலமான சூழ்நிலைகள் உண்டு. வெளிநாடு வாய்ப்பு தேடக்கூடிய நபர்கள் இந்த மாதம் ட்ரை பண்ணலாம். ஒரு எக்ஸாம் எழுதி வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, டோஃபெல் ஜிஆர்இலாம் எழுதணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதம் அதற்கான முயற்சிகள் செஞ்சீங்கன்னா வெற்றி உறுதியாக கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாடு அப்ளை பண்ணுறது நிறைய பேர் என்ன நினைப்பீங்கன்னா, எங்கே சார் அதெல்லாம் கிடைக்கவே போகிறதில்ல சார் நினச்சிட்டீங்க. நேரம் காலம்தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்துது. இந்த மாதம் ரிஷபராசி என்பதற்கு ஒரு அற்புதமான கிரகணிலாம் இருக்குது. அதனால நீங்கள் வெளிநாடு போறீங்களோ போலையோ ஒரு பாஸ்போர்ட்டாக அதை எடுத்து வைங்க, வெளிநாடு ஃபியூச்சரில் போகிறதுக்கான வாய்ப்பு வரும். வெளிநாடு வாய்ப்பு சீரியஸாக தேடுறவங்க கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகளை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுது. அதே போல் இந்த மிதுன ரிஷப ராசி என்பவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல வரவுகள் உண்டு. அம்மாவால் ஒரு கார் வாங்கி கொடுக்க போறாங்க, அப்பாவால் ஏதோ ஒரு வண்டி வாகனம் அழைக்க போகுது, அப்பாவோட சொத்தை உங்களுக்கு கொடுக்கலாம்னு நினைக்கலாம். இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள் உங்க குடும்பத்தில் நடக்க போகுது. உங்களுக்கு யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க கூட பிறந்தவங்க வேண்டான்னு சொன்னா கூட அவங்க அவங்களை எதிர்த்து உங்கள் அம்மா அப்பா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்குது. அதனால் அம்மா அப்பாவுடைய ஆதரவை இந்த மாதம் அதிகமாக எடுத்துக்கிறது நல்லது. அவங்களால நிறைய வளர்ச்சிகளை பெறக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாகவும் இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். கோச்சாரத்தில் ஒரு கிரகநிலை எப்படி இருக்குது அதை வச்சு பலன் சொல்கிறோம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை தந்தால் போல சில பேருக்கு ராகு திசை, சனி திசை, கேது திசை, புதன் திசை சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு ஒவ்வொரு விஷயம் செய்வது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் இப்போ போட்டிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதகம் உங்கள் நோட்டில் எழுதியிருக்கிற மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப்ல வரும். அதில் பலன் இருக்காது. வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து நடத்த போகிறோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்த போகிறோம். நேரடி வகுப்பு கிடையாது. இது ஆன்லைன் வகுப்பு மட்டுமே. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்களும் கலந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.